உலகெங்கிலும் உள்ள விருச்சிக ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். நம்மள யாருக்கும் பிடிக்காது, நமக்கு யாரையும் பிடிக்காது இப்படின்னு சொல்ல முடியுமா? நமக்கு வந்து எல்லாரையும் பிடிக்கும். ஆனா உங்களை மாதிரி எனக்கு பாசமா நேசமா நடிக்க தெரியாது. எனக்கு உள்ளுக்குள்ள பாசம் இருக்கு, ஓகேவா? இப்படி பாக்குறதுக்கு கரடுமுரடா இருந்தாலும் உள்ளுக்குள்ள எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லவங்களே நினைக்கிறவங்க தான் விருச்சிக ராசி. இதனாலவே இவங்க எல்லாரையும் நம்பி சீக்கிரமா ஏமாறக்கூடிய ராசியாவும் பார்க்கப்படுறாங்க. இவங்க நல்லதை மட்டுமே நினைப்பாங்க, நல்லதை மட்டுமே பேசுவாங்க, நல்லதை மட்டுமே செய்வாங்க. ஆனா இவங்க பேசக்கூடிய நல்ல வார்த்தைகள் நல்ல விதமா டெலிவரி ஆகாது. அங்க வந்து பாத்தீங்கன்னா எப்படின்னா, இவங்க ஒரு நல்ல விஷயத்த நல்லா இருக்கீங்களான்னு கேட்பாங்க. பாத்தியா அவன் என்ன நல்லா இருக்கியான்னு கேக்குறான் அப்படின்ற மாதிரி தப்பா போகும். இது சத்தியமா விருச்சிக ராசி வாழ்க்கையில அனுபவிச்சுட்டே இருப்பீங்க. அதே போல நம்ம ஒரு நல்லது செஞ்சிருப்போம், அங்க வந்து அங்க நமக்கு திரும்பி கெட்டதா வரும். பெருசா செஞ்சுட்டான் அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி நம்மளுடைய உழைப்புக்கு தகுந்த அங்கீகாரம் கிடைக்காது, உழைப்புக்கு தகுந்த உயர்வு கிடைக்காது. எல்லாருமே நம்மள வந்து சீப்பா தான் பார்த்திருப்பாங்க. ஆனா இந்த மாதிரி எல்லாம் நடக்க நடக்க விருச்சிக ராசி நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, ஆமா அப்படிதான், என்ன பண்ணுங்கிற, ஆமா அவங்க என்ன சொன்னாலும் ஆமா போட ஆரம்பிச்சிட்டோம். சொல்லப்போனா அவங்க சொல்றதை விட பல மடங்கு எனக்கு செய்ய தெரியும், அதை வந்து செஞ்சுனா நீ தாங்க மாட்ட அப்படின்ற அளவுக்கு நமக்கு ஒரு மாதிரி வெறுத்து போயிட்டோம் இல்லையா? ஆனா இவங்களை பொறுத்த வரைக்கும் ஆழமான உணர்ச்சியோட கடுமையான உழைப்போட எந்த விஷயத்தையுமே முழுமையாக அனுபவிக்கணும்னு நினைக்கக்கூடிய ராசி. ஆனா கடந்த சில வருஷமா என்ன நடக்குது? வாழ்க்கையே உங்களை சோதிக்குது. உறவுகள்ல மனக்கசப்பு, பொருளாதாரத்துல சுமை, மனசுல குழப்பம். ஆனா இது எல்லாத்தையும் தாங்கி வந்த ராசினாக்கா உங்களை தான் சொல்ல முடியும். விருச்சிக ராசியுடைய கஷ்ட நஷ்டங்களையும் மற்ற ராசிகளுடைய கஷ்ட நஷ்டங்களையும் எடுத்து வச்சோம்னா, அந்த மற்ற ராசிக்காரர்கள் விருச்சிக ராசியுடைய கஷ்ட நஷ்டங்களை பார்த்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, சாமி இதுக்கு நான் வாழ்க்கையே முடிச்சிருப்பேன்ப்பா சாமி, நீ அங்காட்டியும் பொழைச்சிட்டு வந்துக்கிற, ஒரு மனுஷனுக்கு இவ்வளவு பிரச்சனை எப்படிதான் தாங்கிறது, உனக்கு மட்டும் எப்படி டிசைன் டிசைனா பிரச்சனை வருது அப்படிங்கிற மாதிரி. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு இடத்துல இருந்திருக்க மாட்டாங்க. ஆனா அந்த இடத்துல இவங்க இருந்தாங்களாமா? இந்த ஒரு காமெடியில வந்து வடிவேல் சொம்பு கொடுத்தாதான் வந்துட்டு கல்யாணம் பண்ணுவாரா, அது தங்க சொம்பு கொடுத்தாதான் கல்யாணம் பண்ணுவாரான்னு சொல்லுவாங்க. அது போலதான் விருச்சிக ராசி ஒண்ணுமே சொல்லியிருக்காது, யாரோ சொன்னது அந்த இவங்களுடைய பேர் அடிபடும். இன்னாரா இப்படியா அப்படி சொன்னாங்களாமா அவனா அப்படின்ற அளவுக்கு தப்பா சீக்கிரமா புகழடையக்கூடியவங்க விருச்சிக ராசிக்காரங்க. ஆனா மனுஷங்க ரொம்ப நல்லவங்க, கடுகளவு கூட துரோகம் நினைக்காதவங்க, ஈயரும்பு கூட துரோகம் நினைக்காதவங்க. இவங்களுக்கு வந்து சூதுவாது தெரியாது. வெளிப்படையா பேசுறத மத்தவங்க ஈஸியா வந்து பண்ணிருக்காங்க. அதாவது இவங்க வந்து கொஞ்சம் மாதிரி வெளிப்படையா பேசுறதையும் எதுவும் ஒரு பற்றுதல் இல்லாம பேசிடுவாங்க. புரியுதுங்களா? நீ எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற மாதிரி கூட காட்டிக்க மாட்டாங்க. அதுவும் விருச்சிக ராசி வந்து லவர்ஸா இருக்காங்க, விருச்சிக ராசி ஹஸ்பண்ட் ஒய்ஃபா இருக்காங்க. மத்தவங்களை போல தன்னுடைய அன்பை பகிர்ந்து கொள்ள தெரியாது. நீ கேட்டுனா வாங்கிட்டு வந்து கொடுப்பேன், ஆனா நானா உன்னை கிரியேட் பண்ணி நானா உனக்கு சர்ப்ரைஸ் பண்றது இதெல்லாம் வந்து சுத்தமா தெரியாது. இதனாலேயே குடும்பத்துல பெரும்பாலும் பிரச்சனையும் அனுபவிச்சுட்டு இருப்பாங்க.
ஸோ என்னெல்லாம் தெரியாதுங்க, எடக்கு முடக்கா பேசுவாங்க. ஆனா அந்த எடக்கு முடக்குங்கிறது வந்து இவங்க வந்து உணர்ச்சி வசப்பட்டு பேசுறது கிடையாது. அதாவது என்னன்னா, உன்னை வந்து நான் தப்பா பேசணும், உன்னை நான் அசிங்கப்படுத்தணும், உன்னை அவமானப்படுத்தணும் அப்படின்னு உன்னை எதிர்த்து பேசணும் அந்த நோக்கமே இருக்காது. இவங்க சாதாரண பேசுவாங்க. ஆனா பாக்குறவங்களுக்கு கேட்கறவங்களுக்கு இவங்க என்னப்பா இப்படி திமிரா பேசுறாங்க, ரொம்ப ஆட்டிடியூடா பேசுறாங்க, எதிர்த்து பேசுறாங்க அப்படின்ற மாதிரி வரும். திமிரு பிடிச்சவங்கன்னு சொல்லியிருப்பாங்க விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும். இந்த விஷயம் உண்மை நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல ஆமாங்கன்னு சொல்லுங்க. ஸோ இப்படிப்பட்ட கெட்ட பெயரோட வாழக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இப்ப நல்ல நேரம் வந்துருச்சுன்னு நான் சொல்றேன். உடனே எல்லாரும் யோசிப்பீங்க, அது சரி நீ விருச்சிக ராசி பலன் சொல்றேன்னா ஃபர்ஸ்ட் நீ பாத்துக்கோ அப்படின்னு இப்ப என்ன கூட நீங்க பேசுவீங்க. நான் சத்தியமா வந்து விருச்சிக ராசிக்கு தான் நான் பலன் சொல்லிட்டு இருக்கேன். இப்போ நான் சொன்ன எல்லா நிலைமையும் வந்துட்டு முடிவுக்கு வருது. ஓகேவா? உங்களை வந்து தப்பா பார்த்தவங்க, உங்களெல்லாம் ஒரு ஆளா நினைச்சவங்க, இப்போ உங்களை மாதிரி ஒரு திறமசாலி, உங்களை மாதிரி ஒரு நல்லவங்க யாரும் இல்லைங்கிறத புரிஞ்சுப்பாங்க. 200 ஆண்டுகளுக்கு பிறகு சூரியனும் குருவும் சேர்ந்து உருவாக்கக்கூடிய கேந்திர திருஷ்டி யோகம் உங்க ராசிகளுக்கு அதிர்ஷ்டத்தின் வெளிச்சத்தை தரப்போகுது. இப்போ உங்க ஜாதகம் என் கையில இல்ல. ஆனா பொதுவா விருச்சிக ராசி, விருச்சிக லக்னம், விருச்சிக ராசியில கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே இது பலன்கள் பொருத்தமாகுது. எப்படி? இது வந்து பொதுவா. இப்போ விருச்சிக ராசி அப்படின்னாக்க இப்போ வந்து சூரியனும் குருவும் இணைந்து இந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டேன். அப்ப சூரியன் உங்க ராசியில எந்த கட்டத்துல இருப்பார்? 6ஆம் பாவத்துல இருப்பார். அதுல குருவை பொறுத்தவரைக்கும் உங்க ராசியில 10ஆம் பாவத்துல இருக்கார். 6ஆம் பாவம் அப்படின்னாவே பொதுவா நாங்க ஜோதிடத்துல என்ன சொல்லக்கா 6, 8, 12 வந்து சரி இருக்காது அப்படின்னு சொல்லுவோம். சோ அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த 6, 8, 12ல நல்லது செய்யக்கூடிய குரு இந்த மாதிரி கிரகங்கள் வந்துட்டு போய் உட்காந்துட்டாங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு எதுவுமே நல்லது நடக்காது, தடைப்படுறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். சரிங்களா? இதெல்லாம் அப்படிதான் கணிக்கப்படுது. 6ஆம் பாவம் அப்படின்னாக்கா எதிரிகள், போட்டிகள், கடன், உடல்நிலை. 10ஆம் பாவம் தொழில், மரியாதை, புகழ், முன்னேற்றம். இப்போ இந்த இரண்டு பாவங்களுக்குள்ள அந்த கேந்திர பார்வை உருவாகுது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து கேந்திர திருஷ்டி யோகம் அப்படின்னாக்கா, திருஷ்டி அப்படின்னாக்கா பார்வைங்க. நமக்கும் சொல்லுவோம் இல்லையா, திருஷ்டி பட்டிருக்கும் பாருங்க, அதாவது மத்தவங்களுடைய பொல்லாத பார்வை பட்டிருக்கும்ன்றதுதான் அதுக்கான அர்த்தம். சோ இந்த பார்வைங்கிறது உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுது, இதனால உங்க வாழ்க்கையில என்ன நடக்க போகுது. இந்த 6ஆம் பாவம்ன்றது எதிரி, போட்டிகள், கடன், உடல்நிலைன்னு சொல்லிட்டேன். ஓகேவா? அந்த இடத்துக்கு குருவுடைய பார்வை வருது. அப்ப எதிரிகள் அடங்கி போவாங்க, போட்டிகளை நீங்க வெற்றி அடைவீங்க, கடன் நிலையில உங்களுக்கு சாதகமா இருக்கும், உடல்நிலையில மேம்பாடு உண்டு. அப்ப குருடைய பார்வையினால முதல்ல உங்களுடைய கடன்கள் தீரும். சூரியனுடைய ஒளியால உங்களுடைய பெயர் புகழ் உயரும். உங்க வாழ்க்கையே திசை மாறி போக போகுது. திக்கு திசை தரலப்பா, என்ன பண்றேன்னு எனக்கு புரியவே மாட்டேங்குது, குழப்பமா இருக்கு, வாழ்க்கையில என்னதான் செஞ்சு நான் இந்த பிரச்சனை எல்லாம் சரி கட்ட போறேனோ இப்படிலாம் கூட புலம்பிருப்பீங்க. அதுக்கெல்லாம் மாற்றம் வருது. இப்ப விருச்சிக ராசி தொழில் செய்றீங்க, உத்தியோகத்துல இருக்கீங்க, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ, ஆண்களோ பெண்களோ, எந்த துறைகள்ல வேணா இருங்க, எந்த தொழில் வேணா செய்யுங்க, கூலி வேலை கூட செய்யுங்க. இந்த யோகம்ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்ட பலன்களை கொடுக்குது. ஒரு விருச்சிக ராசிக்காரன் தொழில் செய்றீங்கன்னு வச்சுக்கோங்க. தொழில உச்சகட்ட காலம், நீங்க கடுமையா உழைச்சிருந்தீங்க, ஆனா இது நாள் வரைக்கும் அங்கீகாரம் இல்லை. ஆனா இப்போ அதுக்கான அங்கீகாரம் கிடைக்குது. அதே போல உத்தியோகத்துல இருக்கீங்க அப்படின்னாக்கா மேல் அதிகாரிங்க உங்க திறமையை கவனிப்பாங்க. பதவி உயர்வு, சம்பள உயர்வு, சிலருக்கு வெளிநாட்டுல ஒப்பந்தம் கிடைக்கும், வெளிநாட்டுல வேலை கிடைக்கும். அதே போல தொழில் செய்யறவங்களுக்கு புதிய வாடிக்கையாளர்கள் வருவாங்க. கூட்டாண்மை வளர்ச்சி வாய்ப்பு அதிகமா இருக்கு. அரசாங்க உத்தியோகத்துல ஒருவேளை நீங்க இருந்தீங்கன்னா இப்போ உங்களுடைய பெயர் மேலே போகும். அதே போல நிதிநிலை, விருச்சிக ராசிக்கு கடந்த சில வருஷம் பண பற்றாக்குறை உங்க வாழ்க்கையில பெரிய பிரச்சனையா இருந்திருக்கும். ஆனா இப்போ வந்து குரு 10ஆம் பாவத்துல இருக்கிறதுனால உங்களுடைய உழைப்புக்கு உண்மையான பலன் கிடைக்கும். எப்படியாச்சும் கடன் அடைச்சிருன்னு சொல்லிட்டு ஓடி ஓடி உழைச்சிருப்பீங்க. ஆனா கடனை தீர்க்க முடிஞ்சிருக்காது. ஆனா இது சரியான நேரம். முழுமையும் உங்க கடன் வந்துட்டு 10 பைசா பாக்கி இல்லாம அடையக்கூடிய வாய்ப்பு உண்டு. வியாபாரிகளுக்கு புதிய வருமான வாய்ப்பு, குடும்பத்துக்கான நிதிநிலை அப்படிங்கிறது நிலையா கிடைக்குது. ஆனா ஒரு எச்சரிக்கை, சூரியன் 6ஆம் பாவத்துல இருக்கிறதுனால தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்க்கணும், கோபத்தை விட்டுடணும், பணத்தை இழக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சோ உங்ககிட்ட பணம் இருக்கு அப்படின்னாக்க அது வந்து நகையாவோ ஏதோ ஒரு சொத்தாவோ ஏதோ ஒண்ணு விஷயத்துல முதலீடு பண்ணிடுங்க. சரிங்களா? உங்க கையில இருந்தா அந்த பணம் வந்துட்டு வீண் விரயம் ஆகும். ஈஸியா பணத்தை வந்துட்டு ஏமாறக்கூடிய ராசி, ஈஸியா பணத்தை வந்து இழக்கக்கூடிய ராசினாக்கா விருச்சிக ராசி உண்டு. பல லட்சம் இழந்தாச்சு, பல கோடிகளை இழந்தாச்சு. இனி வந்து இழக்கிறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. இப்ப ஆனா தெய்வங்கள் வந்துட்டு ஏதோ தெய்வ அனுகூலத்தால பண வரவு வரப்போகுது. அந்த பணத்தை பத்திரமா பத்திரப்படுத்தி சேமிக்க பாருங்க, முதலீடு பண்ணி வச்சுக்கோங்க, எதனா பொருட்களை வாங்கி பயன்படுத்திக்கோங்க. அதே போல இந்த விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய காதல் உறவுல இருக்கீங்க, திருமணம் ஆகிருக்கீங்க, உறவுகள் குடும்பம் இதெல்லாம் எப்படி இருக்கு இந்த யோகத்தினால அப்படின்னா, விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் உண்மையான அன்பு எதிர்பார்ப்பீங்க. சோ காதல்ல ஆழமா இருக்கிறவங்க, இந்த ஆழம் சில சமயம் உங்களை காயப்படுத்திடும். இப்போ சூரியன் குருவின் பார்வையினால உங்க உறவுகள்ல ஒரு தெளிவு வரும். புரியாம சந்தேகம் அதெல்லாம் இருந்துச்சு முன்னாடி. உங்களை அவங்க பட்டிருக்கலாம், அவங்க உங்களை புரிஞ்சுக்காம இருந்திருக்கலாம், உங்களை அவங்க சந்தேகப்பட்டிருக்கலாம், இல்ல நீங்க அவங்கள சந்தேகப்பட்டிருக்கலாம். எல்லாமே இப்ப நீங்குது. குறிப்பா திருமணத்துக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு திருமண யோகம் உறுதியா வருது. பழைய பிரிவு முடிந்து புதிய உறவு இப்ப துவக்கமாகுது. குடும்பத்திலுமே அமைதியும் திரும்புது. பெற்றோருடைய ஆரோக்கியத்துல மேம்பாடு இருக்கு. குழந்தைகளுடைய முன்னேற்றத்தை கண் கூட பார்க்க போறீங்க. குழந்தைகளுடைய படிப்பு சிறப்பா இருக்கும். அதே போல வயதான விருச்சிக ராசிகள்லாம் இருக்கீங்க, உங்களுடைய குழந்தைகளுக்கு வந்துட்டு வெளிநாட்டுல வேலை கிடைக்கும். குழந்தைகளுடைய திருமணம், மகனுக்கோ மகளுக்கோ நல்ல வேலை வாய்ப்புடன் கூடிய இப்ப திருமண பந்தமும் அமைய போகுது. அடுத்து விவசாயிகளுக்கு, விருச்சிக ராசி விவசாயிகளுக்கு இது சிறப்பான யோகங்க. மழை சாதகமா இருக்கும், நிலம் நல்ல விளைச்சலை கொடுக்கும், பழைய கடன்கள் அடைபடும், அரசு மானியம் கிடைக்கும், அரசு உதவி கிடைக்கும். குருடைய பார்வையினால உங்க உழைப்புக்கு புகழ் வரும். மக்கள் உங்கள் பெயரே நினைச்சு பெரும்படக்கூடிய அளவுக்கு விவசாயிகளுக்கு சிறப்பான காலம். இதுவே விருச்சிக ராசி அரசியல்வாதிகளுக்கு, விருச்சிக ராசி அரசியல்வாதிகளுக்கு மக்களுடைய ஆதரவு பெறக்கூடிய காலம். இது நாள் வரைக்கும் உங்க வாழ்க்கை இருண்ட மாதிரி இருந்துச்சு, ஒரு நிழல் மாதிரி தான் உங்களுடைய செயல் வந்து வெளியே தெரிஞ்சிச்சு. இப்போ நிழல் அப்படின்னாக்க அந்த உருவம் வந்து ஏதோ ஒரு உருவம் இருக்குன்னு தெரியும், ஆனா யார் செஞ்சாங்க யார் பண்ணாங்கன்னு தெரியாது இல்லையா? அது முதல்ல யாரும் கூட நம்மள அடையாளப்படுத்த முடியாது. அது போல்தான் உங்களுடைய உழைப்பு வீணா போயிடுச்சு. ஓகேவா? அது சொல்ல போனாக்கா அவங்க யார் வேணா சொல்லியிருப்பாங்க, அந்த நிழல் என்னதான் அப்படிங்கிற மாதிரி, இந்த உழைப்பு என்னோடதான்னு சொல்லிட்டு மத்தவங்க வந்து அதை வந்து பேர் வாங்கி போயிருப்பாங்க, அதுக்கான பலனை வந்து அவங்க தூக்கிட்டு போயிருப்பாங்க. ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா நீங்க வெளியில தெரிய போறீங்க, உங்களுடைய பேரு புகழ் வந்து உச்சத்துக்கு போக போகுது. சூரியன் உங்களுக்கு பேசும் சக்தியை கொடுக்கிறார். இதனால வரைக்கும் மௌனம் சாதிச்சீங்க, பேச முடியல, பேசுனா தேவையில்லாத சண்டை சச்சரவு. குரு உங்களுக்கு புகழும் பதவியும் கொடுக்கிறார். சூரியனும் குருவும் உங்களை வந்து அழகா மாத்துறாங்க. ஆனா கொஞ்சம் பணிவா பேச மட்டும் மறந்துடாதீங்க. இல்லைன்னா ஆதரவு மாறி போயிடும். அரசியல்வாதிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா மேடை கிடைச்சுனா கூட சரிங்க, கொஞ்சம் பணிவா பேசுங்க. அந்த பணிவு உங்களை வந்து வேற மாதிரி உச்சத்துக்கு கொண்டு போயிடும். அதே போல விருச்சிக ராசி இந்த யோகத்தினால தொழிலாளர்களா இருக்கீங்க, கூலி வேலை செய்றீங்க அப்படின்னா உங்களுடைய உழைப்புக்கு இப்ப சரியான பலன் கிடைக்கும். நீங்க தாழ்ந்த மனநிலையில இருந்தீங்க, நம்மளாம் முடியாது, நம்மளாம் இப்படிதான், இப்படியே இருந்துட்டு செத்து போயிடுவோம் அப்படின்லாம் நினைச்சிருப்பீங்க. ஆனா இப்போ எழுந்து நிற்கக்கூடிய நேரம். வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல மதிப்பு மரியாதை உயருது. புதிய வேலை வாய்ப்பு, சம்பள உயர்வு எல்லாமே அதிகரிக்குது. குடும்பம் உங்களை மதிக்க ஆரம்பிக்கும். இது வரைக்கும் நினைச்சிருப்பீங்க, என்னடா அது குடும்பத்துல இருக்கிறவங்களே என்ன மதிக்கல, மத்தவங்க யாரும் என்ன மதிக்க போறாங்க, குடும்பத்துல இருக்கிறவங்களே என்ன புரிஞ்சுக்கல, மத்தவங்க யாரும் என்ன புரிஞ்சுக்க போறாங்க, இப்படி ரொம்ப மனவேதனைக்கு உள்ளான ராசி விருச்சிக ராசி. இப்ப எல்லாரும் புரிஞ்சுப்பாங்க. உங்களுக்கான அன்பு ஆதரவு பெருகுது. நீங்க ஏன் அப்படி இருந்தீங்கன்ற அளவுக்கு எல்லாரும் புரிஞ்சுப்பாங்க, மன்னிப்பு கேட்பாங்க. விட்டு போன உறவுகள்லாம் உங்களை வந்து தாங்கி பிடிக்க போகுது. அன்பும் ஆதரவால சொல்லப்போனா நீங்க ஆனந்த கண்ணீர் விடக்கூடிய அளவுக்கு எல்லாரும் உங்ககிட்ட புரிதலா இருப்பாங்க. அதே போல விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வெளிநாட்டு யோகம் இருக்கா? வெளிநாட்டுல வேலை செய்யறவங்களுக்கு எப்படி இருக்கு? வெளிநாட்டுல இருக்கக்கூடிய விருச்சிக ராசிகளுக்கு மன நிம்மதி கிடைக்கும். நீங்க காத்துட்டு இருந்த பதவி, சம்பளம் கிடைக்கும். வீட்டை விட்டு பிரிஞ்சிருந்தீங்க இல்லையா, அந்த பிரிவு வந்து குறையுது. குடும்பம் மீண்டும் இணையும். குருவுடைய பார்வைங்கிறது வெளிநாட்டுல போயிட்டு குடியேறதுக்கான சாதகமான அமைப்பு இருக்கு. ஒரு சிலர் வந்து இங்க இருந்து நீங்க வெளிநாட்டுக்கு போகணும், வெளிநாட்டுல வேலைக்கு போகணும், அங்கேயே செட்டில் ஆகணும்னு யோசிச்சிருப்பீங்களா, அதற்கான அமைப்பு இருக்கு. அடுத்தா இந்த யோகத்தினால விருச்சிக ராசியுடைய ஆரோக்கியம் எப்படி இருக்கு? சூரியன் 6ஆம் பாவத்துல இருக்கிறதுனால ஆரோக்கியம் பற்றி சின்ன சின்ன சோதனைகள் இருக்கு. குறிப்பா சோர்வா இருப்பீங்க. ரத்த அழுத்தம் வரத்துக்கும் தோல் பிரச்சனைகள் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ இது சம்பந்தப்பட்ட ஏதாவது நீங்க பாக்குறீங்க அப்படின்னாக்கா உடனடியாக டாக்டர்கிட்ட போய் சரி பண்ணிக்கோங்க. ஆனா குருடைய பார்வை அதை சரி செய்யும். இப்போ தினமும் சூரிய நமஸ்காரம் செய்யறது, அதிகமா நீர் எடுத்துக்கிறது, அதாவது தண்ணி குடிக்கிறது, தியானம் பண்றது, இதெல்லாம் வந்துட்டு விருச்சிகத்துக்கு ரொம்ப அவசியம். ஆரோக்கியத்தை கவனிச்சுக்கிட்டா உங்க உடல் மனம் இரண்டுமே நல்ல சக்தி பெறும். இதோட திருஷ்டி யுகத்துல உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை நீங்க எப்படி பயன்படுத்தணும்னு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. சூரியன் குருவின் பார்வைங்கிறது உங்களுக்கு எந்த மாதிரியான விஷயங்களை யோகத்தை கொடுக்குதுனாக்க, தொழில் மாற்றம், பதவி உயர்வு, வெளிநாட்டு ஒப்பந்தம், புதிய சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்பு, நிதி நிலையில நிலைத்த தன்மை, நிலையான வருமானம், ஆன்மீக வளர்ச்சி, இதெல்லாம் வரப்போகுது. ஆனா இந்த யோகத்தை பயன்படுத்துறது உங்களுடைய மனநிலையை பொறுத்துதான். ஒருவேளை பணம் வருது அப்படின்னா அதை நீங்க என்ன பண்ணணும்? இப்ப செய்ய வேண்டிய விஷயம் செய்யக்கூடாத விஷயம் சொல்றேன், கேட்டுக்கோங்க. நில முதலீடு உங்களுக்கு மிக சிறந்தது. குரு உங்களுக்கு 10ஆம் பாவத்துல இருக்கிறதுனால நீண்ட கால லாபம் வரும். விவசாய நிலமோ வீட்டு மணியோ சிறிய பிளாட்டோ ஏதாவது ஒண்ணு வாங்கி போடுங்க. தங்கம் வெள்ளி சேமிப்பு நீண்ட கால நன்மை கொடுக்கும். ஒவ்வொரு மாதமும் சிறிய அளவிலாவது சேமிச்சா பெரிய பலன் வரும். அதே போல அறிவுக்கு முதலீடு பண்றது, புத்தகம், ஆன்லைன் கோர்ஸ், உங்க திறமையை வளர்த்தக்கூடிய விஷயங்களுக்கு முதலீடு பண்ணுங்க. இது உங்க வாழ்க்கையே உயர்த்தி நிற்கும். நீங்க தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் கேட்டனா சீக்கிரமா லாபம் தரக்கூடிய திட்டங்கள், ட்ரேடிங்கு, கிரிப்டோ, லாட்ரி, சூது, இதெல்லாம் உங்களுக்கு ஒத்தே வராது. குருடைய பார்வை இதுக்கு அப்படியே எதிர்மறையா போயிடும்.
அதே போல அறிமுகம் ஆனவங்களுக்கு திடீர்னு வருவாங்க, கொஞ்ச நாள் பேசுவாங்க, ஒரு 2-3 நாள்லயே உங்ககிட்ட பார்த்தா கடன் கேட்டுருவாங்க. விருச்சிக ராசிக்கு புரியாத ஒரு விஷயம் என்னன்னாக்கா, என்னடா இப்பதான் பேசுனாங்க, எப்படி இவங்க பணம் கேட்கறாங்க அப்படின்ற மாதிரி. இந்த யோகம் உங்களுக்கு நல்லதுதான். ஆனா மத்தவங்களுடைய நம்பிக்கையால ஏமாறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மத்தவங்களை நம்பி ஏமாறதுல முதன்மையான ராசி நான் பல டைம்ல சொல்லிட்டேன். தயவு செஞ்சு பணம் கொடுக்கல் வாங்கல் நம்பி கொடுக்காதீங்க. அதே போல உணர்ச்சி சார்ந்த செலவுகள், அவசியமில்லாத கொடுக்கல் வாங்கல், பெருசா பிரம்மாண்டமா ஆசைப்படுறது, இதெல்லாம் கட்டுப்பாடு தேவை. இதுல எந்த உறவுகள் உங்களுக்கு சிறப்பு? விருச்சிக ராசியை பொறுத்தவரைக்கும் உண்மையான பாசம் காட்டுவீங்க. ஆனா சிலர் அந்த பாசத்தை தவறா பயன்படுத்துவாங்க. அதனாலதான் யாருக்கிட்டுமே நெருக்கமா இருக்காதீங்க, யாருக்கிட்டையும் வச்சுக்காதீங்கன்னு சொல்றது. இதை ஃபர்ஸ்ட் நீங்க தெரிஞ்சுக்கணும். நெருக்கமா வைக்க வேண்டியவன் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய வாழ்க்கையின் வளர்ச்சியை, உங்க வாழ்க்கையுடைய கனவுகளை நீங்க அடைவதற்கு உறுதியா இருக்கக்கூடியவங்க. அதே போல கல்வி, தொழில், ஆன்மீகத்துல உங்களை தாங்கும் நண்பர்கள், எப்பவுமே உன்னால முடியும்னு சொல்லக்கூடிய நபர்களை கூட வச்சுக்கோங்க. கவனமா இருக்க வேண்டியவனா உங்க முன்னேற்றத்தை பார்த்து பொறாமப்படுறவங்க, நிதி உதவி கேட்டு பின்னாடி வந்து கொடுக்காதவங்க, பழைய உறவு, காதல் தொடர்புல மன அழுத்தத்தை கொடுத்தவங்க, இந்த மாதிரி உறவுகிட்ட ரொம்ப கவனமா இருக்கணும். நட்பு யோகம்னு பார்த்தோன்னா குருடைய பார்வை புதிய நல்ல நட்புகளை உருவாக்கும். அந்த நட்பு உங்க வாழ்க்கையில பெரிய வாய்ப்புகளை கொண்டு வந்து வரும். ஒருடைய வழியே புதிய தொழில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால மனம் திறந்து பேசுறதோட சற்று கவனமாவும் இருக்கணும். யாராவது ஒருத்தர் மூலியம் உங்களுக்கு நல்லது நடக்கும், நான் இல்லைன்னு மறுக்கல. ஒரு புதிய நட்பால கூட உங்களுக்கு நல்லது நடக்கும்னு நான் சொல்லிட்டேன். அதே போல அந்த நட்பு உங்க வாழ்க்கையில பெரிய வாய்ப்புகளை கொண்டு வரும். புதுசா தொழில் தொடங்குறதுக்கான வாய்ப்புகளை கூட அந்த ஒரு நபரால உங்களுக்கு வரும்னு நான் சொல்லிட்டேன். ஆனா கவனமா இருங்க, யாரா இருந்தாலும் கொஞ்சம் விழிப்புணர்வோட இருங்கன்னு சொல்றேன். அதே போல வெளி வட்டார வாய்ப்பு பொறுத்த வரைக்கும் வெளிநாடு, வெளி மாநிலம், வெளி நகரம் எதுவா இருந்தாலும் சரி உங்களோட தொடர்பு பெருகும். குருடைய பார்வை வெளிநாட்டு ஒப்பந்தம், ஆன்லைன் வியாபாரம், புதிய வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக்குறது எல்லாமே சாதகமா கொண்டு வராரு. ஆனா ஒரு முக்கியமான விஷயம் என்ன, அவசரம் முடிவு எடுக்கக்கூடாது. ஒவ்வொரு ஒப்பந்தத்தையும் 3 முறை யோசிச்சு மட்டுமே ஒப்பந்தத்துல கையெழுத்து போடணும். சரிங்களா? அதே போல உங்களுடைய ஆன்மீக சக்தியை பெருக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்? தினசரி தெய்வ வழிபாடு தான். விருச்சிக ராசிகள் ஆன்மீகத்தை உணர்ச்சி வழியாக அனுபவிப்பீங்க. அந்த சக்தியை வழி நடத்த சில பரிகாரம் சொல்றேன், கேட்டுக்கோங்க. தினசரி நீங்க செய்ய வேண்டியது, காலையில சூரியனை நோக்கி ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி 11 முறை சொல்லுங்க. அதே போல வியாழக்கிழமையில குரு பகவானுக்கு தீபம் ஏற்றுங்க. சனிக்கிழமையில குரு பகவானை வழிபாடு பண்ணுங்க. குறிப்பா ஒரு சூட்சும பரிகாரம் சொல்றேன். குரு பகவானை வியாழக்கிழமையிலையும் சனிக்கிழமையிலையும் இரவு நேரத்துல வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லது. ஓகேங்களா? அதே போல உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் நீலம், சிவப்பு. இந்த நிறங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டத்துடைய நிறங்கள். சரிங்களா? அடிக்கடி பயன்படுத்தணும், கூட வச்சுக்கிறது சிறப்பு. அதே போல தினமும் ஒரு 5 நிமிஷமாவது காலையும் மாலையும் உங்க மனசை வந்து சாந்தமா வச்சுக்கிறதுக்கு தியானம் பண்ணுங்க. பிடிச்ச தெய்வத்தை நோக்கி தியானம் இருங்க. அதே போல நீங்க பார்க்க வேண்டிய தெய்வம் சுப்பிரமணிய சுவாமி. விருச்சிக ராசிகாரின் அதிர்ஷ்ட தெய்வம்னாக்க முருகப்பெருமான் தான். அதே போல குரு பகவான் அறிவும் நிதியும் தருபவர். சூரிய பகவான் ஒளியும் ஆற்றலையும் தரக்கூடியவர். இந்த மூன்று தெய்வங்களும் உங்களுக்கு கண் கண்ட தெய்வம், கலியுகத்தின் தெய்வங்கள். கோயில் தரிசனம் பார்த்தாக்கா ஆலங்குடி குரு பகவான் கோயில், குரு பகவானுடைய அருளை பெறுவதற்கு. திருச்செந்தூர் முருகன் கோயில் சவால்களை வெற்றி கொள்வதற்கு. சூரியனார் கோயில் கும்பகோணம், பணம் பதவி இது போன்ற வளர்ச்சிகளுக்காக. அதே போல உங்க மனசுக்கான வழி, இந்த யோகம்ங்கிறது உங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கும். ஆனா அந்த நம்பிக்கையை செயலாக்கம் பண்ணணும்னாக்க இந்த யோகத்துக்கு நம்பிக்கை பிளஸ் உழைப்பு பிளஸ் தியானம், இதுதான் வந்து இந்த யோகத்துடைய முழு பலன். இது தெரிஞ்சுக்கிட்டு செய்யணும். இப்போ இதை சுருக்கமா சொல்றேன், கேட்டுக்கோங்க. தொழில் ரீதியா மேம்பாடு இருக்கு, புதிய வாய்ப்பு வரும், மேலாளர்கிட்ட கவனிப்பு இருக்கு. பணம் வந்து நில முதலீடு பண்ணுங்க, தங்கம் வாங்கி வைங்க, இதுதான் புத்திசாலித்தனமான சேமிப்பா இருக்கும். எல்லாத்துக்கும் மேல முக்கியமான ஒரு விஷயம், யார் பேச்சையும் கேட்கக்கூடாது. ஓகேங்களா? உன் மனசு என்ன சொல்லுதோ அதை தான் நீ செய்யணும். பழைய மனக்கசப்பு நீங்கும். நட்பு பொறுத்த வரைக்கும் புதிய நல்ல நண்பர்கள் வருவாங்க. பொறாமக்காரங்களை தவிர்த்துக்கோங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மன அமைதி, சூரிய நமஸ்காரம் அவசியம். ஆன்மீகத்துக்கு குரு பகவான், சுப்பிரமணியர் இவங்களுடைய வழிபாடு சிறப்பு. ஒட்டுமொத்தமா சுப்பிரமணியரும் குரு பகவானையும் சேர்த்த மாதிரி திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு சிறப்போ சிறப்பு. வெளிநாடை பொறுத்த வரைக்கும் வாய்ப்புகள் அதிகம், நிதானமா முடிவெடுங்க, நல்லா இருப்பீங்க. இதோட தீப திருநாள் இருந்தா உங்களுக்கு வந்து நல்ல வாய்ப்பா அமையுதுன்னு நான் சொல்லிட்டேன். 2 விளக்கு தீபாவளி திருநாள்ல சூரிய பகவானுக்கு ஒரு விளக்கும் குரு பகவானுக்கு ஒரு விளக்கும் ஏற்றி மஞ்சள் நிற பூக்களை சாற்றி கடலைப்பருப்பை நைவேத்தியமா வச்சு குரு பகவானையும் சூரிய பகவானையும் வழிபாடு செய்யணும். மனசுக்குள்ள சொல்லுங்க, இருளை அகற்றி ஒளியை என் வாழ்க்கையில் தருங்க அப்படின்னு. ஓகேங்களா? சிம்பிளா சொல்றேன் விருச்சிக ராசிக்காரங்களே, நீங்க தாங்கி வந்த கஷ்டங்களை இந்த பிரபஞ்சம் மறக்கல. அந்த கஷ்டங்களுக்கு பலன் தரக்கூடிய வகையில இந்த குழந்தை ரொம்ப கஷ்டப்பட்டுடுச்சு, இனி அது வந்து சந்தோஷப்படணும் போதும் அப்படிங்கிற அளவுக்கு சூரியனும் குருவும் சேர்ந்து உங்களுக்கு ஒளி ஆற்றலும் தரப்போறாங்க, அதிர்ஷ்டத்தையும் தரப்போறாங்க. இனி உடைய உழைப்புங்கிறது வீணாகாது, உடைய பெயர் உயர்ந்து ஒளிர போகுது. மலை மேல் ஏற்றி வைத்த தீபம் எந்த அளவுக்கு எல்லாருடைய கண்களுக்கும் வெளிச்சமாக தெரியுமோ அது போல நீங்க மத்தவங்க அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு உயர்வா வாழ போறீங்க. நம்பிக்கையோட இருங்க. உங்களுடைய விதி மாறக்கூடிய காலம் ஆரம்பிச்சாச்சு. இது நாள் வரைக்கும் கண்ணீர் விட்டு கதறி அழுத விருச்சிக ராசிகளுக்கு இதுதானா என் வாழ்க்கை, இப்படியே முடிஞ்சிருமான்னு நினைச்ச உங்களுக்கு, ச்சே எப்படி ஒரு வாழ்க்கையை நான் மிஸ் பண்ணி இருந்தேன், தெய்வம் எனக்கு நல்லதுதான் பண்ணிருக்கு, நான் அந்த கஷ்டம் பட்டதுனாலதான் இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு நீங்க சொல்லக்கூடிய அளவுக்கு சிறப்பான யோகம் உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிக்குது. தீப திருநாள்ல இருந்து உங்களுடைய வாழ்க்கை ஒளிர போகுது. நீங்களும் மற்றவர்களுக்கு வெளிச்சம் தர போறீங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். சகல சௌபாகியங்களும் உங்களுக்கு கிடைக்க போகுது. வேலும் மயிலும் துணை, வேலவன் துணை. வேலும் மயிலும் துணை, வேலவன் துணை. ஓம் சரவண பவ. நன்றிங்க.